உருவத்தை பார்க்க வேண்டும் என்று.
இச்சா சக்தி, நானா சக்தி, கிரியா சக்தி அப்படி சொல்லக்கூடிய அலைமகள், கலைமகள், மலைமகள்
ஐயோ ஐயோ,
வந்துருக்கியா?
பரமடி பகத்துக்கு உமா பார்வதி என்னை அழைத்து, ஏய் அப்பா,
ஏ வாடி பயமா இருக்குது எனக்கு.
ஆம்பளை தானே நீ?
நான் யார் என்று தெரியவில்லையா?
யாரு நீ?
அப்பாவா?
அப்பா நான் தான் உங்க மனசம்மா. ஏய், வயதான மூதாட்டி வந்தது நானே.
ஐயா
நானா அப்பா?
அப்பா
மயிலான
இவ
வா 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 வா.
நான்
ஏய் யாரோ ஊருக்கு யாவல் விட்டுட்டு இருக்கிறாங்க.
ஏய் அப்பால. ஏய்யா ஆம்பளை தானே நீ?
அம்மா அம்மா,
என்ன முன்னாடி தள்ளுறிய, பின்னாடி போற என்ன ஆம்பளை நீ?
ஐயோ போ, பணம் வாங்கிறது மட்டும் முன்னாடி போல, அது மாதிரி போயான்.
எங்க போ? ஆ ஏய்யா அம்மா
அம்மா அம்மா, என் பொண்டாட்டிக்கு நான் ஒரே ஒரு புருஷன் அம்மா. மீதி பேருக்கெல்லாம் அவங்க சௌகரியத்துக்கு வச்சுக்கிறாங்க இல்லையா? அம்மா அம்மாவா?
உருவத்தை பார்த்தா
ஆதிபராசக்தி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதிபராசக்தி.
ஐயோ ஐயோ,
ஏய், மேல்மலையனூர்லே அங்காள பரமேஸ்வரி
அங்காள பரமேஸ்வரியாக இருக்க வேண்டிய நீ உருவத்தை மாற்றி
வயதான மூதாட்டி வந்தேன்.
இந்த ஏகாலி வீட்டுக்கு வந்தவன் நீயா?
நான் தான்.
பெரிய குழந்தைய அவதரித்தது நீயா?
உண்மைதான்,
அம்மா, குழந்தை இல்லாத எங்களுடைய குறைய குழந்தைய அவதரித்து எங்களுடைய குறைய போக்குறீங்க.
உண்மைதான்,
அம்மா, உங்களுடைய உருவத்தை பார்க்க வேண்டும் என்று உரைத்தோம்.
உண்மைதான்.
உங்களுடைய உருவத்தை பார்த்துட்டோம்.
பார்த்து விட்டீங்க.
இந்த பரமா நாங்க காலம் முழுவதும் ஏகாலியா துணி மூட்டை தான் அடிக்கணுமா, துணி தான் எடுக்கணுமா, சோறு தான் நாங்க விழுவிடா போய் எடுக்கணுமா? ஏம்மா எங்க வீட்டுல ஒரு வசதி வராதா?
அம்மா,
மகனே,
வழியளக்கக்கூடிய பரமனின் இடபாகத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் அகோர கோலமாக அடங்கா பிடாரியாக கோழி முட்டை கண்கள் கோடாளி பற்கள், இந்த ரூபம் எதற்காக தாயே?
உண்மைதான். மகனே, எனது பதியாகப்பட்டவர் அந்த வல்லபுரி கோட்டில் இருக்கின்றார், நிசாத்தில் வைத்திருக்கின்றார். அவரை நான் மீட்க வேண்டும்.
ஓ,
இத பாரு, யாரை காப்பாத்தியோ காப்பாற்ற மாட்டியோ எங்களுக்கு தெரியாது. எப்ப என் வீட்டுக்கு வந்தியோ எங்களுக்கு பொண்ணும் பொருளும் பணம் குறை என்பது இருக்கக்கூடாது.
அது யாரு? அது பொண்ணு பொருளுக்கு போட்டா செத்த பிறகு வருமா பொண்ணு பொருள் நெட்டு மூக்குலாம்.
சீக்கிரம் கேளியா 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 கேள் கொடு. எனக்கு எனக்கு கேளியா கேளியா
அம்மா,
மகனே, உனக்கு என்ன வேண்டும்?
கேளு கேளியா. அம்மா கேட்க, அம்மா கொடுக்குற கேளுடா பாரு.
உனக்கு என்ன வேண்டும்?
உழமண்ணு இருந்தா போதுமா?
இல்லையா கேட்ப, இல்லையா கேட்பாங்க. ஆனா உன் தாலியா தரிக்கா ஆத்தா நம்ம வீடு தேடி வந்துக்கிறா. பொண்ணோ பொருளோ பணமோ செல்வத்தை குடுறான்னு கேட்டா ஊரு துணியோ உடம்பு இருந்தா போதுமா, ஊரு நோக்கி கொடுப்பா. கேட்டு வச்சா அப்படியே தெரியும் எப்படிங்களா பாரு. உன்னை எதுக்குடா நான் தாலி இறங்க போறேன், உன்னாவோட வாழ்க்கை விட போறேன்.
நான் செத்தா தடி தாலியா இருக்கா?
அம்மா ஏதோ தெரியாத கேட்டுட்டாமா. அம்மா அம்மா எனக்கு கொடுமா, எனக்கு கொடுமா,
அம்மா,
மகனே,
கொட்டுமா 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 கொட்டுமா.
மகளே,
தலை மேல கொட்டுமா அவளை?
தீனி தீனி பொண்ணு பொருள் ஓத்த அது தடி படுத்து போட்டுக்கிறான்.
ஆமா, சம்பாதிக்கும் வக்கு கிடையாது. எங்கன்னா சம்பாதிச்சு எடுத்தாந்து வச்சா ஜட சேர்த்துக்கிட்டு போய் குடிச்சு போட்டு கூட்டம் கூட்டமா பேசிக்கிட்டு.
ஏண்டி, இந்த உலகத்துல எத்தனையோ இனத்தவர்கள் இருக்கிறாங்க,
ஆ ஆ
உண்மைதான்.
எத்தனையோ மக்கள் இருக்கிறாங்க.
ஆ
ஆமா
ஆனா இந்த ஏகாலி வீட்டுல நீங்க பிறந்த காரணம் என்ன தாயே?
ஆ சொல்லுமா.
மகனே, உன் பிள்ளையினால் பற்றி தீர்ப்பதற்காக இந்த தாய் பிள்ளையாக அவதரித்தேன் உன்னில்லத்திலே.
ஆ அப்படியா? அது ஒண்ணு போதுமா எங்களுக்கு?
அம்மா, குழந்தை இல்லாத இந்த ஏகாலிகளுக்கு இந்த மாரியம்மனை குழந்தையாக பிறந்திருக்கிறார்.
ம் குழந்தை
உண்மைதான்
எங்களுக்கு சந்தோஷம்தான் தாயே.
சந்தோஷமா எங்களுக்கு.
மகனே.
அனுதினமும் அந்த வல்லாளபுரி கோட்டைக்கு துணி மூட்டை செலவு செய்வது நாங்கள் தான்.
உண்மைதான்.
நேரமாயி போச்சு,
ஆகையால் நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்
ஆகையால் மகனே, அனை தினமும் என்ன கொண்டு போவாய்?
நேரமாயி போச்சு.
அம்மா?
அனை தினமும் என்ன கொண்டு போவாய்?
துணி மூட்டை கொண்டு போவா விளையாட கொண்டு கோட்டைக்கு சொல்லித்தரேன்.
உண்மைதானே. அந்த ஈ நான் அந்த அழுக்கு மூட்டையில் ஈயாக உருமாறி வாயப்படி செல்கிறேன், உள்ளே செல்கிறேன்.
ம் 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 வல மா வல்லாள கோட்டைக்கு போக போறீங்களா?
அம்மா, நீங்கள் எடுத்த ரூபங்களோ ஏராளம்.
உண்மைதான்.
சூரியன் ஒளி கூட படா படாத அந்த வல்லாளபுரி கோட்டைக்கு துணி மூட்டையிலே ஈயாக மாறி செல்ல போகிறீர்கள்.
கோட்டைக்கு உண்மைதான்,
உங்கள் திருமேனியை நாங்கள் சுமக்க வேண்டும், அவ்வளவுதான் அம்மா.
உண்மைதான்.
படியளக்கக்கூடிய பரமனை, இடபாகத்தில் இருக்கக்கூடிய உமையவள், உங்கள் திருமேனியை இந்த ஏகாலி நாங்கள் சுமக்க வேண்டும் என்றால் எங்களுக்காக சில வரங்கள் தேவை தாயே.
உண்மையப்பா. ஆனால் வரமா உனக்கா யாது வரம்?
உண்மை அம்மா. ஏகாலி என்று என்னை எள்ளி நகையாடுகிறார்கள்.
உண்மைதான்.
ஆகையால் எத்தனையோ தாய்மார்கள் உன்னை தெய்வமாக தாயாக வணங்குகிறார்கள்.
ஆகையால்
ஆனால் இந்த மாரி அம்மனை ஏகாலி வீட்டிலே குழந்தையாக பிறந்ததால் இன்று முதல் உனக்கு தாய் வீடு இந்த ஏகாலி வீடாகத்தான் இருக்க வேண்டும்.
ஓம் சக்தி.
இரண்டாவது வரம், ஒரு கிராமம் ஒன்று இருந்தால் அங்கு உன் ஆலயம் அமையும்.
இரண்டாவது வரம். உண்மைதான்.
அந்த ஆலயத்திலே நீ கற்சிலையாக அமர்ந்திருப்பாய்.
உண்மைதான்,
ஆண்டுக்கு ஒரு முறை உனக்கு உற்சவம் செய்வார்கள்.
உண்மைதான்.
அப்பொழுது உனக்கு காப்பு அணிவிக்கும் நேரத்திலே இந்த ஏகாலிக்கு முதல் காப்பினை அணிவிக்க வேண்டும் தாயே.
அப்போது நேரத்திலே அப்படியா?
இந்த வரம் மட்டும் போதாது.
போதாது.
ஊர் மக்கள் ஒன்று கூடி
ஒன்று கூடி
ஒன்று கூடி
அழகாக உனக்கு கும்பமிட்டு மலை போல் சாதத்தை படைப்பார்கள்.
உண்மைதான். படைத்து
அள்ளுமாவு துள்ளுமாவு படைப்பார்கள்.
உண்மைதான்,
காயும் கருவலும் செய்து வைப்பார்கள்.
உண்மைதான்.
அப்பொழுதும் இந்த பாமர மக்கள் இல்லத்திலே நீ உணவு உண்ணக்கூடாது அம்மா.
மகனே,
நீ பிறந்த ஏகாலி வீட்டிலிருந்து ஒரு கொட்டாஞ்சி கூழு வந்த பிறகு, இந்த தாய் வீட்டில் சீர் வந்த பிறகுதான் நீ மற்றவர் கூழை உண்ண வேண்டும் தாயே.
அப்படியா மகனே? இந்த மூன்று வரம் நான் தந்தேன் மகனே.
அது மட்டுமா அம்மா?
உனது உருவம் அழகாக சொலித்து அலங்காரம் செய்து வீதி உலா வரும் பொழுது ஆயிரம்தான் மின் விளக்குகள் எரிந்தாலும்
எரிந்தாலும்
நான் பெற்றெடுத்த மகள் நீ.
உண்மைதான்,
உனக்கு தாய் வீடு நான்.
உண்மைதான்.
தன் மகள் தேரிலே அமர்ந்து வருகிறாள் என்பதற்காக இந்த ஏகாலி நான் தீப்பந்தம் பிடிக்க வேண்டும் தாயே.
மகனே, நான் யார்? உனது மகள். நீ யார்? எனது தந்தை. தாய் தள்ளிக்க சந்தேகமில்லை மகனே, உனக்கு அப்படியே தந்தேன், பெற்றுக்கொள்.
அம்மா வாடி அம்மா அங்காளம்மா வரம் கொடுக்க போறாளம்மா.
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஏயா எல்லாம் கேட்டா சரிதான். நமக்கு வேண்டிய பொண்ணு பொருளை கேடியான்னா உடம்பு கேட்டுட்டு காலம் முழு துணி தாச்சி கிடக்கணுமா?
மனுஷனுக்கு ஆறு அடி மண்ணு கூட சொந்தம் கிடையாது.
நான் வீடு வீடா போய் சோறு எடுத்து கிடக்கணும்.
இப்ப போக போக சுடுகாடுக்குள்ள கிடையாது, மிஷின் வரதான் எரிக்கிறதுக்கு.
ஆ சரி சரி சரி.
வாங்க கொடுப்பாங்க.
போய்
டேய் சூரனை கொல்ல போறேன், சுட சுட காஃபி கொண்டா.
எங்கடாவா?
சூரனை கொல்ல போற ஆட்டுக்கறி பிரியாணி கொண்டா.
ஏய்
கூப்பிட்டீங்களாம ஐயா?
டேய் கூப்பிட்டா? ஏய்,
இன்று என்ன நாள்?
இன்று என்ன நாள் தெரியுமா?
தேவேந்திர சிலை.
சந்தோஷமான நாள் என்ன தெரியுமா? என் மனைவி நிசாசனி
இப்பொழுது நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கிறார்.
ஆகவே பிரசவம் பார்ப்பதற்காக ஒரு ஐந்து பெண்களை வர வேண்டும். ஓ, வர சொல்லு.
அம்மா ஒரு அஞ்சு அம்மா ஆயா இந்த பாரு, இங்க வா, பிரசவம் பார்க்கணுமாங்க வா.
ஐந்து பெண்கள்.
ஏய் இந்த பார், இங்க வா. நான் கூத்து பார்க்க வரமே, கூத்து பார்க்க வரமே, அறியாத பசங்க வருவாங்களா? அந்த டை அந்த தலைக்கு டை தான் அடிச்சுன்னு வந்தா என்ன?
ஏய் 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 டேய், ஐந்து பெண்களை வர வேண்டும். எனக்கே காது கேட்கல, சத்தமா சொல்லு. ஐந்து பெண்கள் பிரசவம் பார்ப்பதற்காக சீக்கிரம் வாங்க சொல்லு.
இரு இரு இரு, இருமா இருமா. சரியா, பிரசவம் பார்க்க வந்துக்கிறேன். யாருக்கு பிரசவம் பார்க்க போறா? எனக்கா? எனக்கா? அம்மா பிரசவம் பார்க்க வரீங்க? ஆ, இது புளிங் கடாசு வெளியா
சரி, இந்த ஐந்து பெண்கள்
அரண்மனைக்கு சென்று விடு. சீக்கிரம் சீக்கிரம் அழைச்சு கொண்டு போடா.
நேற்றுக்கு வந்துக்கிறேன்.
ஆ, ஆ, ஆ.
ஐயோ என் செல்லமே.
போய் படு போ.